அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு டேஸ்டியாக அதே நேரத்தில் ஹெல்த்தியாக கேழ்வரகு மில்க் ஷேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆறு பாதாம், ஆறு முந்திரி, ஆறு பேரிச்சம்பழம் விதையை எடுத்துட்டு நல்லா பதினஞ்சு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறினதுக்கப்புறமா பாதாமில் உள்ள தோல் எடுத்துட்டு அரைச்சி விழுதாக எடுத்துக்கோங்க. கால் கப் கேழ்வரகு மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் பீட்ரூட்டை அரைச்சி ஜூஸை வடிகட்டி எடுத்துருக்கிறேன். அதை கேழ்வரகு மாவோட நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்ததுக்கப்புறமா அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இதோடவே அரைச்ச முந்திரி, பாதாம், பேர்ச்சம்பழம் விழுது நல்லா சில்லுன்னு இருக்க ரெண்டு கப் பால், தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கனாலே மில்க் ஷேக் தயாராயிரும். இதோட கால் டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஊற வச்சிருக்க சப்ஜா விதைகள் சேர்த்து கலந்து சில்லுன்னு குடிச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், அதே நேரத்தில் சத்துள்ளதாகவும் இருக்கும். பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கலருக்காக சேர்த்துருக்கேன், விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா சில்லுன்னு குடிச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.